கிளைமேட் 2 நாளாகவே இப்படி தான் இருக்குது. வெயிலும் அடிக்க மாட்டேங்குது, மழையும் பெய்ய மாட்டேங்குது. ஒரு மாதிரி அமைதியாகவே போயிட்டு இருக்கு. இங்கே காலையிலே எங்கள் அம்மா இந்த வரேன் இந்த வரேன்ட்டு ஓடுனுச்சு. எங்கன்னு பார்த்தா இந்த பழைய அட்டை பாக்ஸ் இரும்பெல்லாம் போடுவோம்ல, அவங்கள போய் கூட்டிகிட்டு வந்திருக்கு. ஒரு மணி நேரமாக இந்த மாதிரி வீட்டை சுற்றி சுற்றி பாக்ஸு அப்புறம் தேவையில்லாத அந்த இரும்பு பொருள்லாம் போட்டு இன்றைக்கி ஒரு 1200 ரூபா தேத்தியாச்சு அதுலேருந்து. அப்புறம் அவங்களையும் அனுப்பி விட்டுட்டு paint வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த கலர் தான் நாங்கள் ஃபுல்லாக லைட் கலருக்கு சூஸ் பண்ணியிருக்கோம். இது ஏதோ பேபி அக்வான்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நாங்கள் சூஸ் பண்ணும்போது ஒரு கலரில் இருந்தது. ஆனால் இப்போ அடிக்கும் போது ஏதோ ரொம்ப டார்க்காக இருக்க மாதிரி இருக்குது. இதுக்கு ஆப்போசிட்டில் இன்னும் ஒரு டார்க் கலராக வரும். அது அடிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே விலாகில் வந்து ஷேர் பண்ணுறேன். மதியம் லஞ்சுக்கு எங்கள் அம்மா சிக்கன் குழம்பு அது கூடவே 65 தான் பண்ணிட்டு இருந்தது. 65 பண்ணுறதுக்கு சில்லி பவுடர், அது கூடவே மல்லி பவுடர், கரம் மசாலா, அப்புறம் உப்பு இதெல்லாமே சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் சேர்த்துட்டு எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் நேரம் வச்சுட்டு எண்ணெய் சூடு பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்தோம் அப்படின்னா ரெடி ஆகிடும். சுட சுட சாப்பாட்டில் சிக்கன் குழம்பு, மெயினாக சிக்கன் குழம்புல உருளைக்கிழங்கு இருக்கணும். அப்புறம் 65 எல்லாம் வச்சு சாப்பிட சூப்பராக இருந்தது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு விலாகில் பார்க்கலாம். பாய்.